வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே மக்களுடன் முதல்வர் முகாமில் திரண்ட மக்கள் காத்திருந்து மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள சித்தாநத்தம் கிராமத்தில் தமிழக அரசின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற்றது. சித்தாநத்தம், சமுத்திரம், மொண்டிப்பட்டி, கே பெரியப்பட்டி ஆகிய 4 ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்றது. இந்த முகாமை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் மனுக்களை தீர்வு காண்பதற்காக அந்தந்த துறை அதிகாரிகளிடம் வழங்கினார். முகாமில் காவல்துறை, வருவாய்த்துறை, கூட்டுறவு, மின்வாரியம், வேளாண்மை, சமூக நலம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று தங்கள் துறை சார்ந்த பொதுமக்களின் மனுக்களை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுத்தனர். இதில் மணப்பாறை ஒன்றிய குழு தலைவர் அமிர்தவல்லி, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி, ஊராட்சி தலைவர்கள் ரவிச்சந்திரன், செல்வம், ரேகா கன்னியசீலன், கலைச்செல்வி நாகராஜன், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் சரவணன், வட்டாட்சியர் செல்வம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சக்திவேல், முகமது பாரூக், குப்பனார்பட்டி சின்னையா, பூங்குடிப்பட்டி ராஜேந்திரன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
மக்கள் எல்லாமே மக்கள் பயன்பெறும் வகையில் இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்திய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பட்டா வழங்குவதாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், தெருவிளக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், சாக்கடை பிரச்சனையாக, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மக்களுக்கு வந்து கொடுக்கலாம், மனு கொடுக்கலாம். இப்போ 4 பஞ்சாயத்து மக்கள் வந்துருக்கிறீங்க, யார் வேணாலும் வந்து தமிழக முதலமைச்சர் ஏழை எளிய நாடி துடிப்பை புரிந்து ஆட்சி நடத்துகின்ற தமிழக முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காகவே இந்த மாதிரி திட்டங்கள் அமைச்சு இப்படி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து மக்களும் இந்த நான் முதல்வர் திட்டத்தில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு.